நீ கிழிப்பேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் அதில் ஒன்றுமே எழுதலை. நீ என்னதான் அதை கிழிச்சாலும் எனக்குள்ள இருக்கிற லவ்வை உன்னால் கிழிக்கவே முடியாது.
ஏய், நீ இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வையேன், உன் வாயை கிழிச்சிருவேன்.
malar, நீ நினைக்கிற மாதிரி நான் முன்ன மாதிரிலாம் இல்லை, இப்போ ரொம்ப மாறிட்டேன் malar.
ஓ, இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னு எனக்கு புரியல.
அதெல்லாம் உன் மேலே இருக்கிற ஒரு ட்ரூ லவ்ல தான்.
ஏய், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓ ஆமாம்மா, ஏரியாவில் பசங்களாம் சொல்லிட்டு இருந்தாங்க, உனக்கு ஹீரோ மாதிரி வெள்ளையா ஒரு பையன் ரெண்டாவது தடவை கல்யாணம் பண்ணிட்டானாமே.
ம்.
நான் மிஸ் ஆயிட்டேன். சரி பரவாயில்ல, இங்கே பார், அவனுக்கு ஏதாச்சும் ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்டானா மூணாம் தரம் என்ன கல்யாணம் பண்ணிக்கோ. என்ன malar, உன் மேலே இருக்கிற லவ்ல தான் அப்படி பேசிட்டேன், சாரி.
ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.